பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நஹ்மது ஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மாபாத். அல்லாவை புகழ்ந்து கொண்டு அவருடைய திருத்தூதர் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் சொல்லிக் கொண்டவனாக, நடைபெறப் போகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க இருக்கின்ற புத்திஜீவிகள், அரசாங்க உத்தியோகத்தர்கள் மத்தியிலே இந்த காணொளியை இந்த காணொளியில் சந்திப்பதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பு சலாத்தையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அரசாங்க உத்தியோகத்தர்கள், படித்தவர்கள், எங்களுடைய புத்திஜீவிகள் ஆகிய நாம் ஒரு நாட்டின் தேர்தல்களில் மக்கள் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும், எதற்காக அவர்கள் அந்த வாக்குரிமையை பெற்றிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நன்கு அறிந்திருக்கிறீர்கள். வரலாற்றில் கடந்த காலத்தில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் பொழுதும் பாராளுமன்ற தேர்தலின் பொழுதும் சிறுபான்மை சமூகங்கள் கடுமையாக ஏமாற்றப்பட்டு தங்களுக்கான முறையான தலைமைகள் இல்லாமல் இன்று நடுவீதியிலே நிறுத்தப்பட்டிருப்பதனை தாங்கள் எல்லோரும் அறிவீர்கள். குறிப்பாக கிழக்கு மாகாணத்தின் முஸ்லிம் சமுதாயம் இந்த ஒவ்வொரு ஊர்களிலும் மாவட்டங்கள் தோறும் அவர்களுக்கு முறையான தலைமை தலைமைத்துவங்கள் இல்லாமல் அவைகளிலே மக்களினுடைய குரல்கள் கொடுப்பதற்கு ஆட்கள் இல்லாமல் இன்று ஒரு வறுமையாக ஒரு வெற்றிடமாக இருப்பதனை அரசாங்க உத்தியோகத்தர்களாகிய நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். எனவே இந்த இடைவெளிகளை நிரப்புவது மாத்திரமல்ல, எதிர்காலத்தில் நாடும் நமது பிராந்தியங்களும் எதிர்நோக்க இருக்கின்ற பிரச்சினைகளுக்கு தீர்வாக நாம் ஆக குறைந்தது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலினையாவது நாங்கள் பயன்படுத்தியாக வேண்டும். அந்த வகையில் சிறுபான்மை மக்களுக்கு என்று இருந்த வழிநடாத்திய கட்சிகள் என்று கூறியவர்களெல்லாம் இன்று மக்களை ஏமாற்றி இருக்கின்ற சூழ்நிலையில், மக்களும் அவர்களை நிராகரித்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஒரே ஒரு தெரிவு இந்த தேசிய காங்கிரஸ் மாத்திரம்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். தலைவர் அஷ்ரப் அவர்களுக்கு பின்பும் இந்த பிராந்தியத்தில் ஆக கூடுதலாக உட்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தியது மாத்திரமல்லாமல் ஒவ்வொரு ஊர்களுக்கும் முறையான சேவைகளை செய்தது தேசிய காங்கிரஸ் கட்சிதான், அதன் தலைமைத்துவம்தான் என்பதனை கிழக்கிலே வாழுகின்ற ஒவ்வொரு ஊர்களிலும் இருக்கின்ற புத்திஜீவிகள் நீங்கள் அதனை அறிந்திருப்பீர்கள். மாவட்டம் தோறும் மக்களினுடைய பிரச்சினைகளை கண்டறிந்து அதற்கு தீர்வு கொடுக்கின்ற விடயத்திலும் தேசிய காங்கிரஸ் கடந்த காலங்களிலே எவ்வாறு செயற்பட்டது என்பதனையும் நீங்கள் புரிந்திருப்பீர்கள். எனவே இந்த நடைபெறப் போகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் நமது மக்களை பொறுத்தவரையில் மிகவும் முக்கியமானது. எனவே இந்த இன பாகுபாடுகள், பிரதேச பாகுபாடுகளுக்கு அப்பால் கடமையாற்றுகின்ற, பணிபுரிகின்ற நமது ஒரே ஒரு கட்சியான தேசிய காங்கிரஸை இந்த தருணத்தில் பலப்படுத்துவது மாத்திரம்தான் நமக்கு இருக்கின்ற ஒரே ஒரு வழி என்பதை நீங்கள் உணர்ந்து மிரிப்பீர்கள் என்கின்ற அடிப்படையில் நான் இந்த இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே கிழக்கு மாகாணத்தில் பல இடங்களிலே தேசிய காங்கிரஸ் தன்னுடைய குதிரை சின்னத்திலே போட்டியிடுகிறது. எனவே நீங்கள் இந்த இந்த கட்சியை பலப்படுத்துவதன் மூலம் எதிர்காலத்தில் நமது மக்களுக்கான முறையான தேவைகளை, சேவைகளை அல்லது வழிநடத்தல்களை செய்வதற்கு நீங்கள்தான் முதற்கட்டமாக, முதற்காணிக்கையாக இந்த குதிரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே நான் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக இந்த இந்த நடைபெறப் போகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் பல நூற்றுக்கணக்கான நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டு நீதிமன்றங்களுக்கும் சென்று தீர்ப்பு வருவதற்கு ஒரு மாதம் தேவைப்பட்டதன் அடிப்படையில் தான் உங்களை நேரில் சந்தித்தோ அல்லது எங்களுடைய வேண்டுதலை உங்களுக்கு அனுப்பி நேரகாலத்தோடு தகவல்களை தெரிவிக்க முடியாமைக்கு நான் வருந்துகின்றேன். இந்த காணொலியூடாக நீங்கள் அனைவரும் இந்த வேண்டுதலை ஏற்று நமது பிராந்தியத்தின் மக்களின் எதிர்காலத்திற்காக நீங்கள் குதிரை சின்னத்துக்கு நேரே புள்ளடியிட்டு வாக்களித்து பலப்படுத்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம். நன்றி.